Hello, happy gardening. இன்றைக்கி வந்து கொஞ்சம் vegetables வந்திருக்காங்க, அவனை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் என்னோடய வீடியோஸில் என்ன சொல்கிறீங்கன்னா, ஃபோக்கஸே நல்லாவே இல்லை, நீங்கள் என்ன ஃபோக் இது வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வேறு எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் யாரும் இல்லைங்க, நானே தான் எடுத்துக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து இதில் ரெண்டு விஷயத்துக்காக தான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஒன்று வந்து vegetables வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கும் வந்து யூஸ் ஆகும், யூடியூப்பில் போடுறதுனால ஏதோ நம்மளால் வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற ரெண்டு விஷயந்தான். மற்றபடி ம மற்ற கண்டென்ட்னா கூட நம்ம தேடி பிடிச்சி கிடைக்கணும். இது வந்து டூ இன், அதாவது ரெண்டு ரெண்டு பக்கமே நம்மளுக்கு தான் யூஸ் இருக்குது. க வியூஸ் போகலைன்னா என்ன, நம்மளுக்கு vegetables கிடைக்கிது அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து வீடியோ யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயும் இந்த கார்டன் ஸ்டார்ட் பண்ணதில் ரொம்பவே சந்தோஷம். ஸோ அதில் வந்து வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டது. சரி, ரொம்ப பேர் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க, நிறையா சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து வாட்சிங் வாட்ச் வாட்ச் ஹவர்ஸா, ஸோ அது கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ நானும் வந்து சீக்கிரம் ஏர்ன் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்குது. ஸோ கண்டினியூவாக எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. எனக்கு சப்போர்ட் கொடுத்துறவங்க கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸ் ஹாப்பி. ஸோ வாங்க என்னென்ன vegetables வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நல்லா டொமேட்டோ, நாட்டு தக்காளி பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் நம்ம சின்ன வயசில் வந்து ஆக்சுவலாக வந்து சின்ன நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது டொமேட்டோ இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட ஷேப்பு இதோட இதெல்லாம் மாறி மாறி இப்போ வந்து வேறு ரூபத்தில் இருக்குது. இந்த இந்த டொமேட்டோன்றதே மறந்தே போயிட்டோம். இதை நீங்கள் கட் பண்ணும்போது இதோட ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்குங்க. ஆனால் இப்போ உள்ள டொமேட்டோவில் அப்படியே இருக்குது, ஸ்கின்னு மட்டுமே அவ்வளோ தடிமனாக இருக்குது. அதிலே தெரியுதா எவ்வளோ ஒரு ஹைப்ரிடான ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். அதான் இது குட்டியாக இருந்தால் கூட இதோட இது வந்து இதோட பவர் வந்து வேறு லெவல். ஸோ வந்து நாட்டு டொமேட்டோலாம் வந்து விதை வாங்கி கரெக்டாக வந்து அதை வந்து ஃபார்மிங் பண்ணி கரெக்டாக சீடு கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ வந்து ஒரே ஒருத்தன் மட்டும் பழுத்துட்ருக்கான், நிறையா இருக்கிறானுங்க, பட் ஆனால் ஒரே ஒருத்தன் மட்டும் பழுத்துட்ருக்கான். நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல அவரைக்காய் இருக்காங்க. ஸோ இவங்க விதை வந்துட்டாங்க, அதனால இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம சீடுக்காக விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே அவரைக்காய் இருக்கிறாங்க. அங்கங்கே ஒரு அவரை அவரைக்காய் இருப்பாங்க. சீடு வந்துச்சுன்னா அவங்கள வந்து இது பண்ணிக்கலாம், சீடுக்காக விட்டுடலாம். ஸோ இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் இது வந்து சுந்தரா ட்ராவல்ஸ் மாதிரி நிறையா வந்து செடிங்களை வளர்த்து வச்சு விட்டுருக்குறேன். ஏன்னா கொடி போடுறதுக்கு நம்மளுக்கு வேறு வழி இல்லை. அதனால வெளியில் வந்து இந்த சருகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவனை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறேன் கொடி போடுறதுக்காக.
பாதி அவரைக்காய் வந்து நான் என்ன பண்ணிடுறேன்னா அதுலேயே வந்து வாட்ரு அடித்து விட்றேன். ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா அந்த காய் மேலேயே வாட்ரு அடிக்கிறதுனால அதுக்கு ஒரு ப்ராப்ளம். பாவம் அதை அழுகிடுறான். பாருங்க எவ்வளோ அவரைக்காய் இருக்கிறாங்கன்னு. ஆக்சுவலாக இந்த தடவை அவரைக்காய் பயங்கரங்க. எப்படியும் நானே ஒரு ஃபைவ் கேஜி கிட்ட வந்து இது பண்ணியிருப்பேன். ஆமாம், இதாங்க பிரச்சனை. ட்ரைபாட் வச்சு எடுக்கலாம் வீடியோஸ், பட் ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதை வச்சு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கடுப்பாயிருவேன். அவரைக்காயிலே ஏகப்பட்ட வெரைட்டியான அவரைக்காய் இருக்குதுங்கன்றது எனக்கு இப்போ தாங்க தெரியும். ஆக்சுவலாக எங்கள் லேஅவுட்லேயே ஒருத்தவங்க கார்டன் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என் என்கிட்ட இருக்கிற அவரைக்காயோட டிஃப்ரெண்ட்டாக த்ரீ அவரைக்காய் வந்து எக்ஸ்ட்ராவே வச்சுருக்குறாங்க. அவங்ககிட்ட சீடு கேட்டிருக்கிறேன். ஆக்சுவலாக கொடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தாங்கன்னா நான் என்னோடய கார்டனில் சொல்கிறேன் பாருங்க எத்தனை அவரைக்காய் இருக்குதுன்னு. அவரைக்காயிலே நிறையா இருக்குதுன்னு அந்த ஆண்டி சொல்கிறப்ப தான் எனக்கு தெரியுமே. ஸோ கொஞ்சம் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்குது அவரைக்காய் இவ்வளோ வெரைட்டியா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பக்கம் அவ்வளோதான். நம்ம இங்கே வந்து கொஞ்சம் செரி டொமேட்டோஸ் பழுத்துட்ருக்குறானுங்க. இவன் மட்டும் என்னால் அழிக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஏன்னா இவனோட சீடு வந்து அப்படியே ஃபுல்லு பரவிட்டான். ஏதோ சொல்லுவாங்களே, இனிமேல் வந்து இவனை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வைரஸ் மாதிரி இவனோட சூ சீடு வந்து எல்லா பிளேஸ்லேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டான். இவன் மட்டும் என்னென்னா நம்மளாக வந்து இந்த இந்த நாட்டு டொமேட்டோலாம் வந்து நம்மளா நம்மளாக வளர்த்தோன்னா வரவே மாட்டுதுங்க. உரம் பார்த்து பார்த்து வளர்க்குறோம் இல்லையா, வரவே மாட்டானுங்க. பட் இந்த செர்ரி டொமேட்டோ மட்டும் அவன் எங்கே கிடந்தாலும் எப்படி இருந்தாலும் சூப்பராக வந்துடுறான். அதான் சொல்கிறாங்க, வேண்டாத திங்ஸு எப்படினாலும் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவன் மட்டும் எங் எல்லா பாட்லேயும் வந்து ஆக்குபை பண்ணிடுறான். இங்கேயும் வந்து நாட்டு டொமேட்டோ வந்திருக்கிறான். இதில் வந்து நிறைய இங்கே பக்கத்துலலாம் இருக்கிறவங்க அவங்க வீட்லலாம் பயங்கரமாக வந்து நாட்டு டொமேட்டோ வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் என்னோடய இதில் மட்டும் அவ்வளோவா வரமாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரில. சரி, நம்மக்கிட்ட என்ன வருதோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு செடி மூணு செடி வந்துட்டுருக்குறானுங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாம், சில அவரைக்காலாம் வந்து இதாகிடுது, பாதி அவரைக்காய் வேஸ்ட்டாகவே போயிட்டுருக்குது. ஏனே தெரில. இங்கெல்லாம் சீடுக்காக விட்டுறலாம். சீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கிட்டேயும் போய் நம்ம சீடு வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால் இதெல்லாம் சீடாகவே மா கன்வெர்ட் ஆகிட்டானுங்க. அதனால் சீடு வந்திருக்கிறதெல்லாம் நான் வந்து விட்டுட்டேன், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கிறான் பாருங்க. அப்படியே பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கிறானுங்க.
ஸோ அவரைக்காய் வளர்ந்தாங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு டொமேட்டோ செடி. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்துட்டுருக்குறாங்க, அவ்வளோ வந்துட்டுருக்குறானுங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறானுங்க பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக வந்துட்டுருக்குறானுங்க. ஸோ இந்த சைடில் வந்து நம்ம நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் கொடுத்தானுங்க. இது ஒரு நல்ல இதுதான். இங்கே இருக்கானுங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு செடி போட்டால் போதும் சீடுக்கு. எதுக்கு அவ்வளோ விடணும்? நான் எல்லா செடியிலுமே நிறைய சீடு விட்டுருக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் கீழே இருக்கிறானுங்க வந்து. இதை வந்து செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ நான் வந்து I think hour harvest பண்ணுறேன். ஸோ இதில் வந்து இவ்வளோ கொடுத்துட்டானுங்க. இது ஹாப்பினஸ், அவ்வளோ கொடுத்துட்டானுங்க. அவரைக்காயெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கார்டனில் போடுங்க, கண்டிப்பாக போடுங்க, கண்டிப்பாக போடுங்க. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கிறானுங்க பாருங்க. இங்கேயும் ஆக்சுவலாக எங்காவது விட்டுருவேன் அவங்க பாட்டுக்கும். என்னோடய கார்டனில் வந்து மோஸ்ட்லி நிறைய என்ன இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Brinjal, கத்திரிக்காய் இருப்பாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே அங்கேன்னு எங்கே எங்கே பார்த்தாலும் Brinjal செடி இருப்பானுங்க. எனக்கு வந்து ஏன்னா வந்து பிரிஞ்சால்லாம் வந்து எப்பயுமே நம்மளுக்கு வந்து அப் அவ அடிக்கடி காய் தர்ற ஒரு இது. ஸோ அதனால Brinjal, அப்புறம் வந்து டொமேட்டோ, ஸோ இவங்களாம் இருக்காங்க. வாங்க வந்து நம்ம வெளியில் அவுட் சைடு அந்த கார்டனை போயிட்டு பார்க்கலாம், அங்கே என்ன நம்மளுக்கு வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இங்கே வந்து என்னென்னா வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்துட்டுருக்குறானுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட வேற ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காய் வீட்டில் இருக்குது. ஐயோ கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக நான் வந்து சிசர் எடுத்துகிட்டே வந்தே ஆகணும். இங்கே வந்து கத்திரிக்காய் டூ கத்திரிக்காய் வந்து இவன் சூப்பர், செம்ம டேஸ்ட்டுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, சூப்பரான டேஸ்ட்டு. ஸோ நம்ம போயிட்டு சிசர் எடுத்துகிட்டு வந்தால் தான் இவங்களை வந்து கட் பண்ண முடியும். இல்லை என்றால் கட் பண்ண முடியாது. இங்கே ஒருத்தன் இருக்கிறான். இது வந்து நாட்டு வெண்டைக்காய். இவன் வருவான், ஆ வர்றான் பாருங்க. அதுதான் நம்ம பையன்றது. எவ்வளோ அழகாக வரான் பாருங்க. அவன் வந்து யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவன். ஸோ அதனால் அவன் வரமாட்டான், எப்பயுமே என் கூட சண்டையிலே இருப்பான். ஐயோ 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 ஐயோ, ஆமாம் போய் எடுத்துகிட்டு வரணுமே அப்படின்ற ஒரு சோம்பேறி.
ஸோ அவரைக்காய் வெண் வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் கிடச்சிருக்காங்க சூப்பராக. ஏன்னா வெண்டைக்காய்லாம் நிறைய மேலே போட்டிருக்கிறேன். அவங்களாம் வந்து ஆன் the வேல வந்துட்டு இருக்கிறானுங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து என்னென்னா கொத்தவரங்காய் இன்னும் நீளமாக வரணும்னு நினைக்கிறேன். ஸோ அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், கொஞ்சம் நீளமாக வரட்டும் அப்படின்றதுக்காக. இங்கே பாருங்க, நிறையா இருக்கிறானுங்க. ஸோ இவங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா வந்து சின்ன சின்னதாக இருக்கிறானுங்க, அவனுக்கு ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது இப்போதைக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். ஆனால் சின்ன செடி தாங்க, ஆனால் செம்ம காய் கொடுத்துட்டான் இவன் கூட. எப்பயுமே வந்து இந்த வரி கத்திரிக்காய்ன்றது எப்பவுமே சூப்பரான ஒரு செடி, அவ்வளோ ஒரு அழகான செடி. ஏன்னா வந்து ஒரு செடியிலே வந்து அவ்வளோ காய் கொடுக்குறாங்க. எப்பவுமே வந்து சூப்பராக காய் கொடுப்பான் அந்த வரி குதிரை வரி கத்திரிக்காய் மட்டும். மற்றது கூட அவ்வளோவா வந்து இது பண்ண மாட்டானுங்க. இவங்க வந்து எப்பவுமே சூப்பர். நல்லா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு போட்டுக்கலாம். ஸோ அவனை வந்து முடிச்சாச்சா. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு கார்டனில் போட்டிருந்தேன். இவங்களாம் கீழே தான் இருப்பாங்க. இவங்க வந்து என்னென்னா சரளியில் வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாங்க, மண் பிடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் எடுக்கட்டும், எவ்வளோ மண் வேணாலும் எடுக்கட்டும். ரெண்டு வெண்டைக்காய் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குறாங்க பாருங்க. வளரும்போதே அவ்வளோ அழகாக கொத்தவரங்காய் வந்துட்டுருக்காங்க பாருங்க. இன்னும் இன்னும் வளர வேண்டியது இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். வந்துட்டே இருக்கிறாங்க, ஆன் the வேல இருக்காங்க. இவங்கெல்லாம் ஆடிப்பட்டம். இங்கே ஒருத்தன் எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாருங்க. இவனுக்காகவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், எப்படா வருவ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் வந்து டொமேட்டோ, நாட்டு டொமேட்டோ, இங்கெல்லாம் ஆனியன். ஸோ சூப்பராக சின்னோன்னு சின்ன கார்டனில் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் பாருங்கள். இதுலேருந்து இன்னும் ஹாப்பினஸ் வர வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ வருவான். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம நாளைக்கு பொரியலுக்கு பொன்னாங்கண்ணி keerai அவனை வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி keerai இருக்கிறான் பாருங்க, இவனை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது மட்டும் எனக்கு அப்படியே ஒரு ஹாப்பினஸ் வருங்க. அது எங்கேருந்தா வரும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து கீரையிலே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கீரையா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகுங்க, செம்ம அழகு. இது இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னே தெரில. நம்ம நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த ஸ்டிக்கை வச்சு அந்த ஸ்டிக்லேருந்து திரும்ப வர வச்சு அதுலேருந்து இவ்வளோ பெரிய எனர்ஜி நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு எனர்ஜியை கொடுக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயங்க சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு அழகு, சூப்பராக இருக்கிறான் பாருங்க. ஆக்சுவலாக இது வந்து செக் தேர்ட் டைம் நினைக்கிறேன். இவன் இதுலேயே இவ்வளோ இதாகிறானே. ஆக்சுவலி நான் வந்து அந்த கிரவுண்ட் கார்ட்லேயும் போட்டிருந்தேன், அவனே ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு. இந்த தடவை வந்து பருப்பு போன டைம் பருப்பு போட்டு வச்சுருந்தேன். இந்த டைம் வந்து கன்ஃபார்மாக பொரியல் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு பருப்பு போட்டு சாப்பிட்றத விட எனக்கு பொரியல் போட்டு சாப்பிட பிடிக்கும். ஆக்சுவலாக இவன் வந்து இதில் இருக்கிறான், இதுலேருந்து எனக்கு இவ்வளோ வந்திருக்கிறான். இந்த பொன்னாங்கண்ணி, இந்த கண்ணி வந்து இன்னொரு க்ரோ பேக்லேயும் இருக்கிறாங்க. இந்த இருக்கிறாங்க பாருங்க. ஸோ இவங்க வந்து நான் வந்து எங்கெல்லாம் பிளேஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் இவங்களை நட்டு வச்சிடுறேன். ஏன்னா இவங்க ரொம்ப எனக்கு ஃப்ரெண்டுங்க. ஆக்சுவலாக என்னோடய கார்டன்லேயே எவ்வளோ காய் யார் கொடுத்தாலும் இவங்கள மாதிரி ஒரு ஃப்ரெண்டு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இவங்கள வந்து மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆவீங்க. எதுவும் இருந்துடாமடா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எவனாவது போட்டு தள்ளிடாம. எனக்கு அது வேறு பயங்க. கார்டன் பண்ணுறதுல பண்ணுறது பெருசு இல்லை. ஏதாவது புசு புசு அசு அசு இருந்துச்சுன்னா இப்போ எல்லாம் நம்ம ஏதாவது அதான் சொல்லுவாங்களே, மைண்டில் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கூகுள் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நினச்சோன்னா அந்த புசு புசு தாங்க முன்னாடி வந்து நிற்கிறான். ஃபோனை தொட்டாவே இது எங்கே பார்த்தாலும் இப்போது அதுதான் எனக்கு ஒரு டைம் பார்த்ததுலேருந்து மொபைலில் கூட ஒரே ஒரு தடவை சர்ச் பண்ணி விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லேருந்து ஃபேஸ்புக்லேருந்து எல்லா பிளேஸ்லேயும் அந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. எல்லாம் ஒரு வேர்டை சர்ச் பண்ணுறது எல்லா வெப்சைட்லேயும் அந்த கீவேர்டை எடுத்துக்கிறானுங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர் இருந்தேன் ஒரு காலத்தில், ஆனால் இப்போ இல்லை. அதனால நம்மளுக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேருந்து என்ன எடுக்கிறான் எப்படி பண்ணுறான் அப்படின்றது.
இப்போ வந்து keerai பிடுங்கிட்டு இருக்கிறேன். முன்னாடி கோடிங்க பிடுங்கிட்டு இருந்தேன், இப்போ keerai பிடுங்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த வேலையை விட இந்த வேலை ரொம்ப சூப்பருங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். இது வந்து வர வளர்றதுக்கு எப்படியும் ஒரு ஒரு தேர்ட்டி டேஸ் எடுத்துக்கிறோம் நல்லா க்ரோ ஆகிறதுக்கு. ஸோ நமக்கு தேவையான keerai கிடச்சிருச்சு.
இந்த கன்னியார் வந்து அங்கே கார்டனுக்குள்ளேயே இருக்கிறாரு. ஸோ அவங்கள போய் எடுத்துகிட்டு வரலாம்.
எல்லா இடத்துலையுமே வச்சு விட்றது. இப்போ இப்போ இந்த ஸ்பினாச் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணேன் இல்லையா,
அந்த ஸ்டிக் எடுத்து என்ன பண்ணிடுறதுன்னா திரும்படியும் நட்டு விட்டுறது. அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டிலலாம் பொன்னாங்கண்ணி keerai வைங்க, தயவு செய்து வைங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு keerai சாப்பிடணும், டெய்லி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த கீரையெல்லாம் வந்து என்ன நம்மளுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. பண்ணின ஸ்டிக்லேயே திரும்ப திரும்ப பண்ணி பாருங்க. ஸோ வந்து நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் பிக் பண்ணிட்டோமா, எல்லாமே பிக் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு பச்சை மிளகா மட்டும் இருக்குது. ஸோ அவனை வந்து செடியிலே இருக்கணும், இருந்தால் தான் அவன் பழுப்பான். ஸோ அதனால் இருக்கட்டும். நம்ம வந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து சும்மா நினச்சி வருவோம், பட் ஆனால் அது வந்து நம்மளை விட மேலே ஒன்று பண்ணி கொடுக்கும் என்னோடய கார்டன். ஸோ வந்து நான் வந்து கொஞ்சம் தான் இருக்குன்னு நினச்சி வந்தேன், பட் ஆனால் நிறையா கிடச்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.